திரு சுகுணா திவாகர், இங்கே நால்வருடைய கருத்துக்களின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த மூன்றாம் கட்ட தேர்தல் என்பது விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்குது, ரெண்டு பேருமே தங்களுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்காங்க. தங்கள் பார்வை?
இல்லை, அதாவது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறத முதல்ல ஆரம்ப கட்டத்தில் அவங்க சொல்லிக்கிட்டு இருந்ததை நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போ போக போக வந்து அவங்களுடைய வாய்ஸ் மாறுகிறதுங்கிறது என்பதையும் பார்க்கிறோம். காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆண்டு பிரதமராக இருப்பார் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்றைக்கு வந்திருக்கிறாங்கன்னு பார்க்குறோம்.
நாலஞ்சு பிரதமர் சொல்கிறாங்க,
நம்ம நாலஞ்சு பிரதமர் ஒவ்வொரு ஆண்டும் இருப்பார்கள் அப்படின்னு. இப்போ நானூறு தொகுதிகளை வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால், பிஜேபி வெற்றி பெறணும்னா தேர்தல் என்பது ஒரு அரித்மெட்டிக் கால்குலேஷன் தான். நானூறு தொகுதிகள் வெற்றி பெற வேண்டும்னு சொன்னால் ஒரு வலுவான கூட்டணிங்கிறது இருக்கணும். ஆனால் பிஜேபிக்கு வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வலுவான கூட்டணியில் மேஜர் பார்ட்னர்னு பார்த்தோம்னா பெரிய அளவில் யாருமே கிடையாது. தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே கிடையாது, பிஜு ஜனதா தளம் கிடையாது. அவங்களுக்கு வந்து வந்து மிகச் சொற்பமான சிறிய சிறிய கட்சிகள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்போ பிஜேபி தன்னைத்தானே நம்பி இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. இன்னொன்று அந்த கூட்டணிகளுமே என்னென்ன பிரச்சனைகள்னு பார்க்குறோம். இப்போ ஒன்றும் இல்லை, பக்கத்து மாநிலம் கர்நாடகா, ஆந்திராவை எடுத்துக்கோங்க. கர்நாடகாவில் வந்து ஒரு கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கிறது, அடுத்த கட்ட தேர்தல் நடக்க போகிறது. பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய பிரச்சனைங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் போய்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கு இவரே வாக்கு கேட்டார், மோடியே வாக்கு கேட்டாருங்கிறதை நம்ம பார்க்கிறோம். அவர் இன்னைக்கு ஜெர்மனிக்கு தப்பி போய்விட்டார். அது இது வந்து ஏதோ இன்னைக்கு நேற்றைக்கு நடந்ததில்லை. டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே தேவராஜ் கவுடாங்கிற கர்நாடகாவுடைய சட்டமன்ற தேர்தலில் நின்ன பிஜேபி கேண்டிடேட்டு அந்த மாநில தலைவர் விஜயேந்திராவுக்கு கடிதமே எழுதியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆபாச வீடியோக்கள் அவருடைய பாலியல் வீடியோக்கள் கிட்ட இருக்குது அப்படின்னு இருக்கார். ஆனாலும் அவருக்கு அவரோட தொகுதியோட அவங்க கட்சியோட கூட்டணி வைத்து அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்திருக்கார். இன்றைக்கு அது பூதாகரமாக வெடித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அங்கே பார்க்கிறோம். ஆந்திரா பக்கம் வந்து பார்த்தோம்னா இவர் வந்து இந்தியா முழுக்க வந்து மோடியினுடைய பிரச்சாரம் என்னன்னு சொன்னால் மத அடிப்படையில் காங்கிரஸ் இடஒதுக்கீடு கொடுக்க போகிறது, இந்துக்களிடம் குறிப்பாக ஓபிசி எஸ்சி எஸ்டி உடைய இடஒதுக்கீட்டை தூக்கி இஸ்லாமியர்கள் கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்றாரு. ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுடைய தேர்தல் அறிக்கையில் நான்கு சதவீதம் இஸ்லாமியர்களுக்கு தே இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அறிவிச்சது மட்டும் இல்லாமல் அந்த தேர்தல் அறிக்கையில் மோடியோட படமே இல்லை. எப்படி தமிழ்நாட்டில் வந்து மோடியின் ஆசைப்பட்ட சின்னங்கிறத மோடி அழிச்சாங்களோ அது மாதிரி ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு வந்து மோடியினுடைய படமே இல்லாமல் ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிடுகிறார்.
அப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டி எதிர்ப்பை தான் அதிகமாக முன்வைக்கிறாங்க பிரச்சாரத்திலையும் பார்க்கின்ற
ஆமாம், அவங்க வந்து இவரே வா வாங்க மறுக்கிறார். அங்கே கர்நாடகா ஆந்திராவுடைய பிஜேபி தலைவர் அந்த தேர்தல் அறிக்கை வாங்க மறுக்கிறார், மோடியினுடைய படம் இல்லைன்னு. அப்போ என்னன்னா இஸ்லாமியர் எதிர்ப்பு அல்லது சிறுபான்மையினர் எதிர்ப்பு என்பது தங்களுடைய வெற்றி வாய்ப்பை வந்து பாதிக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு சந்திரபாபு நாயுடு வந்து விட்டார் அப்படிங்கிறத இதை வந்து காட்டுவதுங்கிறத பார்க்குறோம். இன்னொரு ஒரு விஷயம் வந்து இப்போ ராகுல் காந்தி பேசியிருக்காரு, அந்த ஐம்பது சதவீத வரம்பை உயர்த்துவோம் அப்படிங்கிறது இந்த ஓபிசி பாலிடிக்ஸ் சமூக நீதி அரசியல்ங்கிறது ரொம்ப காலம் கடந்து காங்கிரஸ் எடுத்தாலுமே கூட அது உண்மையிலே இந்தியா முழுக்க ஒரு இம்பேக்டை உருவாக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சார் சொன்னார், இந்த மண்டல் கமிஷன் வரலாறுலாம் சொன்னார் இல்லையா, மண்டல் கமிஷனே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அமுல் நடைமுறைப்படுத்தப்பட்ட மண்டல் கமிஷனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம எடுக்கலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று டேட்டா வச்சு தான் மண்டல் கமிஷன் அறிக்கையை வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. நீங்கள் எந்த ஒரு இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தினாலும் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன உங்கள்கிட்ட டேட்டா இருக்குது, எந்த அடிப்படையில் நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்கன்னு தான் கேட்குறாங்க, வன்னியருடைய இடஒதுக்கீடு உட்பட. அப்போ உங்களுக்கு டேட்டா வேணால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும், ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும். ஆனால் மோடி தொடர்ச்சியாக அதை மறுத்து வந்திருக்கிறார். அப்படிங்கிறப்ப சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மறுப்பது என்பது சமூக நீதிக்கு எதிரான ஒரு விஷயம். ஆனால் வந்து காங்கிரஸ் இவர் ராகுல் காந்தி சொல்றார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்போம். இந்த ஐம்பது சதவீதங்கிறது உண்மையிலேயே வந்து இந்த ஸ்லாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவான ஒன்று. இருபத்தேழு சதவீதம் ஓபிசிக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. உண்மையிலேயே பார்த்தோம்னா இந்தியா முழுக்க எண்பது சதவீதத்துக்கு மேலே வந்து ஓபிசி இருப்பாங்கிறது தான் யதார்த்தமான ஒரு நிலைமை. பீகாரில் எடுத்த டேட்டாவை பார்த்தா அதுதான் தெரியணும். அப்போ இந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீடுங்கிறது கண்டிப்பாக மிக குறைவான ஒன்று. அதிலும் குறிப்பாக ஓபிசிக்கான இருபத்தேழு பர்சன்டேஜ். அந்த இருபத்தேழு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு மோடியினுடைய பத்தாண்டு கால ஆட்சி நடைமுறை ஆட்சியில் நடைமுறைப்படுத்தப்படல. ஓபிசிக்கான இடஒதுக்கீடாக இருக்கட்டும், அல்லது உயர்கல்வி நிறுவனங்களில் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு வந்து இருக்கு மாணவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் இருந்த இடஒதுக்கீடாக இருக்கட்டும், இது எதுவுமே நடைமுறைப்படுத்தப்பட முடியாத ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலை தான் இப்போ வந்து தேர்தல் அப்படிங்கிறது ஒவ்வொரு கா ஒவ்வொரு கட்டத்திலையுமே கடந்து போனப்ப ஒவ்வொரு கட்டத்திலையுமே ஒவ்வொரு விஷயத்தை மோடி வைத்துக்கொண்டு கடைசியில் எதையுமே முடியாமல் பாகிஸ்தானுக்கு வந்து நின்றுருக்கிறார். ராகுல் காந்தி பிரதமராக என்று சொல்லி பாகிஸ்தான்காரர்கள் வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். கடந்த தேர்தலையுமே பார்த்தோம்னா கடந்த தேர்தலில் பண மதிப்பிழப்புங்கிறது பெரிய அளவில் மோடிக்கு எதிரான அலை இருந்த நேரத்தில் தான் புல்வாமா தாக்குதல் வந்தது. புல்வாமா தாக்குதல் தான் வந்து மோடி மீண்டும் ஆட்சிக்கு வர காரணமாக இருந்தது. இப்பயும் அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை கையில் எடுக்கணும்னு மோடி விரும்புகிறார். ஆனால் எவ்வளவு நாளைக்கு இதை வந்து ஏமாறுவாங்கிற கேள்வி இருக்கிறது.
மக்கள் சிந்தித்து சீர்தூக்காமல் வாக்களிச்சிடறாங்கன்னு சொல்கிறீங்களா?
தேசபக்தியோ அல்லது
அப்போ ஒரு திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டுறாங்கிறீங்க.
இல்லை ஒரு கட்டத்தில் இல்லை ஒரு கட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்டு மக்கள் வாக்களிப்பதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம் தான். ஆனால் தொடர்ச்சியாக இதை மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொண்டே இருக்கிற பொழுது இப்போ ராமர் கோயில் கட்டிருக்கீங்க, ஓகே, ராமர் கோயிலுக்கு வந்து விரும்புபவர்கள் அந்த கோயிலுக்கு போகலாம், போகாமல் இருக்கலாங்கிறது வேற விஷயம். ஆனால் பெரும்பான்மை இந்து இந்துக்களுடைய பிரச்சனை என்பது என்ன? வேலைவாய்ப்பின்மை, பணப்புழக்கம் இல்லை, வறுமை இருக்கிறது, இடஒதுக்கீடுங்கிறது நடைமுறைப்படுத்தப்படல. அப்போ பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு நீங்கள் இடஒதுக்கீடை வந்து நடைமுறைப்படுத்தாமல் வெறுமனே வந்து இந்துக்களுடைய சொத்துக்களை எடுத்து இஸ்லாமியர்கள் அப்போ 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 இப்போ வந்து இந்துக்களுடைய தாலியை அறுத்து தான் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க போகிறாங்க காங்கிரஸ்னா, சந்திரபாபு நாயுடு என்ன செய்ய போகிறார்? இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு நாலு சதவீதம் இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு தரப்போறாங்கன்னா அப்போ வந்து இவங்க எங்கே இருந்து அப்போ இந்துக்களின் தாலியை அறுத்து தான் கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிற கேள்வியுமே அதுக்கு வந்து மோடி என்ன பதில் சொல்வார் அப்படிங்கிற கேள்வி இருக்குது இல்லையா?
பீகார்லேயும் நிதிஷ்குமாரும் அந்த கேள்வி வரும்.
அதனால தான் இப்போ என்னன்னா இது வந்து இப்போ ஒரு ஆழமான விவாதங்களுக்கே போக முடியாமல் மறுபடி மறுபடி உணர்ச்சி வசமான பிரச்சனைகளுக்கு மட்டுமே திசை திருப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அதை வந்து மக்கள் எவ்வளோ நாளைக்கு அதை வந்து காது கொடுத்து கேட்பாங்க. இன்னும் அது வந்து பட்டியறியக்கூடிய பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி ஒரு தேசபக்திங்கிறதோ இல்லை மதம் சார்ந்த பிரச்சனைங்கிறதோ இன்றைக்கி பெரிய அளவில் பட்டிய நீங்கள் ராமர் கோயில் கட்டுற வரைக்கும் அதை பேசிகிட்டு இருக்கலாம். கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி எல்லாமே முடிஞ்சு போச்சு. போன வாரம் ஜனாதிபதி கூட போயிட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ராமர் கோயிலை பற்றி பேசுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இன்றைக்கி வந்து பாகிஸ்தானை அவங்க பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கிறாங்க. அவங்க எங்கே வந்து இங்கே வந்து இந்தியா வந்து படையெடுத்து ஏதாவது பண்ண போகிறாங்களா? ஏற்கனவே சீனா உள்ள நுழைஞ்சிட்டு இருக்கு, அதுக்கே ஒன்றும் பண்ண முடியலை. அப்படி இருக்கக்கூடிய சொல்ல
நேபாளத்துலேயும் ரூபா நோட்டில் அந்த அடுத்த பிரச்சனை வந்திருக்கு. இப்போ
ஆமாம் அப்படி இருக்கக்கூடிய சொல்ல வெறுமனே மீண்டும் மீண்டும் தேசபக்தி அல்லது மதம் கடவுள் சார்ந்து மட்டுமே ஒரு பிரச்சனைகளை வந்து முன்னெடுக்க முடியும். ஏன்னா மக்களுடைய அன்றாட பிரச்சனை, மற்ற பிரச்சனைலாம் கூட அன்றாடம் வந்து ஒரு குடிமக்களுடைய பிரச்சனைனா பெட்ரோல் பங்கில் போகிறேன், பெட்ரோல் டீசலோடைய விலை ஏறுகிறது, சமையல் கேஸோட விலை ஏறுகிறதுங்கிறப்ப இதெல்லாம் தீர்ப்பதற்கு உங்கள் கையில் என்ன வழி இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக இருக்கும். நாலு காலகட்டத்தில் தான் மன்மோகன் சிங் ஆட்சிக்கு வருகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அது ஒரு பத்தாண்டு காலம் அந்த ஆட்சி இருந்தது. அதற்கு பிறகு ஒரு மாற்று வேண்டும் என்கிற ஒரு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி முன்னிறுத்தப்படுகிறார். அப்போ வந்து வைப்ரண்ட் குஜராத் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன்வைக்கப்பட்டதுங்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த பத்தாண்டுக்கு பிறகு ஒவ்வொரு பத்தாண்டுக்கு பிறகுமே வந்து ஒரு கட்சிக்கு வந்து ஒரு முறை வாய்ப்பு தரலாம். அந்த கட்சி வந்து தான் நினைத்ததெல்லாம் வந்து ஒரு பீரியடில் நிறைவேற்ற முடியலை அப்படின்னா இன்னொரு வாய்ப்பு கூட நம்ம தரலாம். ஆனால் அந்த ஆரம்ப கட்டத்தினுடைய இந்த ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் முழுமையாச்சா இல்லையாங்கிறத சீர்தூக்கி பார்த்து அடுத்தடுத்த கட்டங்களை மக்கள் முடிவு பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்தியா சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாஜ்பாயோட ஆட்சி காலகட்டத்தில் வந்து முன்வைக்கப்பட்டது. ஆனால் அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியெல்லாம் இந்தியா ஒளிரவில்லை அப்படிங்கிறனால தான் அன்றைக்கு வந்து வாஜ்பாய் வந்து அவர்கள் ஆதரிக்கவில்லை. அதே மாதிரி வந்து வைப்ரண்ட் குஜராத் மாடல்ங்கிறது அன்னைக்கு வந்து பெரிய அளவில் ஊதிப்பெருதாக்கப்பட்ட பிம்பமாக இருந்தது. ஆனால் அந்த குஜராத் மாடல்ங்கிறது பத்தாண்டு காலம் வந்து அப்படி சொல்லப்பட்ட எதுவுமே இந்தியாவில் நடக்கவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவுக்கு டேட்டாங்கிறதே இல்லை. இப்போ ஒரு நாற்பது கோடி மக்களை வந்து இதில் வறுமை கோட்டில் வந்து மேலே தூக்கி விட்டுட்டோம் அப்படின்னு இப்போ பிரச்சாரம் பண்ணுறாங்க பிஜேபியில். இதுக்கு என்ன டேட்டா வச்சுருக்கீங்கன்னா எந்த வித டேட்டாவுமே இல்லை. நிர்மலா சீதாராமன் கணவர் பரகலா பிரபாகரே சொல்கிறார், டேட்டாங்கிறதே உங்ககிட்ட இல்லை, சும்மா வாய்க்கு வந்ததே சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறதுனால வந்து இந்த பத்தாண்டு காலத்துக்கு நீங்கள் என்ன மார்க் போடுவீங்க அப்படிங்கிறத மக்கள் முன்னால் இவர்கள் வைக்கக்கூடிய கேள்வி. அப்போ பத்தாண்டுக்கு முன்னால் மார்க் போடுவீங்கன்னா ஆன்சர் சீட்டை கொண்டு போய் வைக்கணும். மோடி வந்து பத்து வருஷம் என்ன பண்ணியிருக்காரு, நான் இதெல்லாம் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு கொண்டு போய் வைக்கணும். ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, ராகுல் காந்தி காப்பி அடிச்சிட்டாருங்க, பிட் அடிச்சிட்டாருங்க, இதையே தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி ஒரு எக்ஸாம் எழுதவே முடியாது இல்லையா? அப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க முன்னால் அவங்க பத்தாண்டு காலம் நேரடியாக பார்த்த விஷயங்களை வைத்து தான் அவர்கள் முடிவெடுப்பார்கள் அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை.
கடந்த தேர்தல்களில் அவங்க வாக்குறுதியாக முன்வைத்தது ராமர் கோயிலாக இருக்கட்டும், முன்னூற்றி எழுபதாக இருக்கட்டும் உள்ளிட்ட விஷயங்களை வாக்குறுதியாக முன் வச்சு மக்கள் ஆதரவை பெற்று ஆட்சிக்கு வந்தாங்க. அதையெல்லாம் நிறைவேற்றிருக்கதா சொல்கிறாங்க. இந்தியாவை உலகளாவிய ஒரு வளர்ந்த நாடாக கொண்டு சென்றிருக்கிறோம், அதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா உலகில் முதலிடத்தில் இருக்கும் என்றெல்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் வளர்ச்சியுடைய சாதனை பட்டியலில் சொல்கிறாங்களே. நீங்கள் இன்னும் சா சாதனை பட்டியல் சொல்லலாங்கிறீங்க, சாதனை பட்டியலையும் சொல்லிட்டு தான் குற்றச்சாட்டையும் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் சாதனையை சொல்கிறோம், நீங்கள் குற்றச்சாட்டை மட்டுமே எடுத்துக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க.
இப்போ ராமர் கோயில் கட்டுவதாக இருக்கட்டும், அல்லது காஷ்மீரில் வந்து முந்நூற்றி எழுபது பிரிவை நீக்கியதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கடந்த தேர்தலில் பிஜேபி வந்து என்னைக்கு கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அன்னையிலிருந்தே சொல்லிக்கொள்ள சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். அதில் சில விஷயங்கள் அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஆனால் அப்படி நிறைவேற்றுவதனால ஒட்டுமொத்தமாக இந்திய மக்களுடைய அபிலாஷைகள் பூர்த்தி செய்யப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. ராமர் கோயில் கட்டப்பட்டது ஒரு உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பின் காரணமாகத்தான் கட்டப்பட்டிருக்கிறது. அது ஒரு தனியார் ட்ரஸ்ட் தான் அதை வந்து அந்த கோயிலுடைய குடமுழுக்குழாவே நடத்துகிறது. அதை மத்திய அரசினுடைய சாதனையாக சொல்லிக்கொள்ள முடியாது. சரி, கட்டிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன? ராமர் கோயில் கட்டிட்டீங்க, அதுக்கப்புறம் மக்களுக்கு மக்களுக்கு அதன் மூலம் வந்து என்ன கிடைக்க போகிறது? மக்களுடைய பொருளாதாரம் என்பது ஒன்று. இன்னொன்று, நீங்கள் சொல்கிறது மாதிரி இந்தியா வந்து பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கிறது அப்படின்னு மறுபடியும் சொல்லும் பொழுது, நீங்கள் சர்வதேச அளவில் டேட்டாக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு செல்வங்களை குவித்து வைத்திருக்கக்கூடிய பணக்காரர்கள் இங்கே தான் இருக்கிறாங்க. அதற்கு நேரெதிராக எக்ஸ்ட்ரீமாக மிக மிக குறைவான அளவுக்கு வருமானம் உடைய ஏழைகள் இங்கே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க வந்து. அப்போ ஒரு பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு பக்கம் மட்டுமே குவிவது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியை நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அம்பானியோ அதானியோ அவங்ககிட்ட அதிகமான அளவு வளர்ந்திருக்கிறது. உலகத்துடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியலில் மாற்றி மாற்றி வர்றாங்க. அதானி வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து
ஏழைகள் அதிகம் வாழும் பணக்கார நாடு இந்தியாங்கிற அந்த சொற்றொடர் வந்து
ஆமாம், ஏழைகளும் அதிகம் வாழும், பணக்காரர்களும் அதாவது செல்வமும் அதிகம் குவிந்து வைத்திருக்கக்கூடிய சில பணக்காரர்கள் அதிகம் வாழக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. இவ்வளோ பெரிய எக்ஸ்ட்ரீமில் ஒரு நாடு இருக்கிறப்ப அங்கே வந்து பொருளாதார வளர்ச்சி என்பது சமச்சீராக இருக்காது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம்.
சரி, பேசும்.
நானூறு தொகுதிகளை வெற்றி பெற வேண்டும்னு சொன்னால் ரெண்டு விஷயங்கள் இருக்கணும். ஒன்று வந்து ஒரு வலிமையான கூட்டணி இருக்கணும், அப்படி பெரிய அளவில் கூட்டணி இல்லை. இன்னொன்று அவங்களுடைய பிரச்சாரத்திலேயே தெரிகிறது. முதல்ல அவங்களுடைய பிரச்சாரத்தினுடைய துணி எப்படி இருந்தது, அந்த குரலில் இருந்த உற்சாகம் போக போக குறைந்து போனது அப்படிங்கிறதையும், வேறு சில வெறுப்பரசியலை கையில் இருப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு ஒரு நம்பிக்கையின்மையையும் அவநம்பிக்கையை தான் காட்டுகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதை தான் கலைதாத்தங்கிறதுக்கு இருக்கிற ரொம்ப குறைவான ஒரு சதவீதத்தை தான் மக்கள் தந்திருக்கிறார்கள். அந்த மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்புன்னு சொல்லணும்.
நன்றி.